இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஊரில் இருக்க அதிசய alamaramத்தை பார்க்க போகிறோம். alamaram ஒரு அதிசய மரம். நிறைய மரம் இருந்தால் தான் அது காடுன்னு சொல்லுவாங்க. அதை காடு இல்லை. ஆனால் alamaram ஒரு மரம் இருந்தாலும் அது காடு தான். ஏன்னா அதை சுற்றி பறந்து கிளைகள் விரித்து அதோட விழுதுகள் ஒ- ஒவ்வொன்றும் பூமியில் படும்போது அது வேர் விட்டு அதே ஒரு மரமாயிரும். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துல இல்லை ஆயிரம் கிளை கிளைகள் விட்டு ஆயிரம் மரமாக மாறிடும். இந்த மரமும் வச்சு நூறு வருஷம் இருக்கும். இருந்து வர விழுதுகள் ஒரு ஆயிரம் விழுதுகள் மேலே இருக்கும். இந்த கோடையிலையும் எப்படி பச்சை பசையில இருக்கு பாருங்க. இந்த விழுதுகளை யாரும் எண்ணி கணக்கு சொன்னதே கிடையாது. யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மரத்துக்கு மேல ஆயிரத்துக்கும் மேலான பறவைகள் கூடு கட்டி வாழுது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு இதை காடுன்னு சொன்னேன். இதுக்குள்ளோடி பார்த்தீங்கன்னா சுடலை மாடர், பேச்சம்மன் சிலைகள்லாம் இருக்கு. யாரோட குலதெய்வமோ இதில் வச்சு வணங்குறாங்க. இந்த மரத்துக்குள்ளோடி போகும்போது ஜிலு ஜிலுன்னு இருக்கனால இதில் பத்து நிமிஷம் நின்றுட்டு தான் போவாங்க. அட இங்கே பாருங்க, இதில் ஒரு மயில் உட்கார்ந்து இருக்குது. அது என்ன பண்ணுறது? ஒருவேளை முட்டை விடுமோ? பக்கத்தில் போய் தான் பார்ப்போமே. அது எந்திரிச்சு ஓடுது. ஆனால் முட்டை ஒன்றுமே விடலை. சரி, இது எங்கே போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பின்னாடியே போகிறேன். இங்கே போய் பார்த்தா ஏ அப்பா, எவ்வளோ மயில் கூட்டங்கள் இங்கே இருக்குது. புறாவும் மயிலுமா எவ்வளோ கூட்டம். நம்ம மயில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அதோ இந்த மாட்டுக்கூட்டம் மேலே இருந்து ஆடுது பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு தோகை விரிச்சு ஆடுறது. ஆண் மயில் மட்டும்தான் இப்படி தோகை விரிச்சு ஆடும். மயில் தோகையை விரிச்சு ஆடுனா மழை வரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அது பெண் மயிலை கவர்றதுக்காண்டியும் தோகையை விரிச்சு ஆடும். இப்போ அது எதுக்கு ஆடுதுன்னு தெரியலையே. ஆனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுக்கு இது அழகா தெரிஞ்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்போனா தான் இந்த மாதிரி வீடியோலாம் நான் உங்களுக்கு போடறதுக்கு ஆர்வமாக இருக்கும்.